Welcome to Mirthika channel. இன்றைக்கி வந்து எண்ணெய் கத்திரிக்காய் தொக்கு தாங்க பண்ண போகிறேன். மசாலாலாம் எதுவுமே இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு எப்படி சிம்பிளாக செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். நம்ம ஒரு 2 நாள் வச்சுருந்தா கூட கெடாமல் நல்லாயிருக்கும். நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன், கடுகு போட்டிருக்கேன், சீரகம் அப்புறம் வெந்தயம் போட்டிருக்கேன். ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். பூண்டு வந்து தோலோடு இடித்து வச்சுருக்கேன். பூண்டு போட்டதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை போட்டிருக்கேன். 2 வெங்காயத்துக்கு 2 தக்காளி கட் பண்ணி நான் முன்னாடியே ரெடியாக வச்சுருக்கேன். வெங்காயம் வந்து கலர் மாறுற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கணும். உப்பு போட்டிருக்கேன். உப்பு போட்டு நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ வந்து நான் தக்காளி வச்சுட்டு ஒரு பிளேட்டு போட்டு நான் மூடிக்கிறேன். ஒரு 5 நிமிஷம் இது நல்லா கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு கத்திரிக்காவை 4ஆக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் வந்து இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம முன்னாடியே கட் பண்ணி வச்சா கலர் மாறிடும். அதனால் இப்போ தான் நான் கட் பண்ணேன். கட் பண்ணி போட்டிருக்கு. அப்புறம் நம்ம எண்ணெயில் எந்த அளவுக்கு இந்த காய் வெந்து வருதோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு தொக்கு வந்து நல்லாயிருக்கும். புளி கரைச்சல் வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். புளி கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றிருக்கேன். போட்டதுக்கப்புறம் வந்து நம்ம லைட்டாக வந்து மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். அந்த புளி கரைச்சல் கூட வந்து நான் 2 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் போட்டிருக்கேன். நம்மளுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து தண்ணி நம்ம வந்து இதுலேயே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம தண்ணிலாம் தனியாக ஊற்ற வேண்டியதில்லை. எனக்கு இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நம்ம தொக்கா வேணும் அப்படின்னாலும் வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லா சுண்டுற அளவுக்கு வச்சுக்கலாம். எனக்கு இந்த அளவுக்கு இருந்தால் போதும். சாதத்து கூட பிசைஞ்சு சாப்பிட இது கரெக்டாக இருக்கும். இதை நான் வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். இதுக்கு வந்து நான் அவரைக்காய் தான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நான் முன்னாடியே காயெல்லாம் கட் பண்ணிட்டேன். வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். சாப்பாடு ஒரு சைடு வெந்துட்டுருக்கு. நான் எண்ணெய், கடுகு, வெங்காயம் போட்டிருக்கேன். இது வந்து நம்ம தண்ணியெலாம் எதுவுமே இந்த காய்க்கு ஊற்ற வேண்டியதில்லை. நம்ம இதை தட்டு போட்டு மூடி வச்சாலுமே கொஞ்சம் நல்லா கரெக்டாக வெந்து வந்துடும். தண்ணி ஊற்றினா நல்லா இருக்காது, அந்த கலர் மாறிடும். தண்ணியெலாம் ஊற்றாமல் நம்ம மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். நான் வந்து தேங்காய் துருவல் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். அப்படி தண்ணி வந்து ரொம்ப அடி பிடிக்கிற மாதிரி இருந்தால் லைட்டாக தண்ணி தெளிச்சிக்கலாம். நான் வந்து இறக்கிறதுக்கு முன்னாடி மிளகாத்தூள் போட்டிருக்கேன். தேங்காய் துருவலும் போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து இதை நம்ம மூடி வச்சுக்கலாம். இது எல்லாமே ரெடி ஆகிடும். இல்லை பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வேணும்னா இதை மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சதுக்கப்புறம் வந்து இதை நான் ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு நான் சாப்பாடெல்லாம் வடித்து வச்சேன். குழம்பு சாப்பாடு எல்லாமே நான் எடுத்துகிட்டு போயிட்டு ரெடியாக வச்சுட்டேன். அப்பளமும் பொரித்து வச்சுருக்கேன். அப்பளம் வந்து இதுக்கு முன்னாடியே நான் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. வந்து சாப்பாடு வந்து போட்டு வச்சுக்கிறேன். சாப்பாடு போட்டதுக்கப்புறமா வந்து நான் குழம்பு வந்து இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்குது பாருங்கள். ரொம்ப எண்ணெய் அதிகமாக ஊற்றினா தான் நல்லாயிருக்கும், இல்லைன்னா இது தொக்கு நல்லா இருக்காது. நான் எண்ணெயும் ஊற்றி வச்சுருக்கேன். அது காய் வந்து எல்லாத்தையுமே வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பசங்களுக்கு நான் சாப்பாடு லன்ச் இதை கட்டி கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். கட்டி கொடுத்ததுக்கப்புறம் தான் வந்து இது பிளேட்டில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ பசங்க கொடுத்துட்டு சாப்பிட்ருவாங்க. எங்கள் சேனல் நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபி நான் வந்து சொன்ன மாதிரியே நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. Thank you, bye.